ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை, அதான் வீடியோ போட முடியல. உங்களோட சப்போர்ட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டு அரிசியை வச்சு நல்லா சூப்பராக நான் வந்து இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு தான் ரெடி பண்ண போகிறேன், பிரியாணி மாதிரி. நான் அதுக்கு காளான் வெட்டி வச்சுருக்கேங்க. அதுக்கு தேவையான இந்த மூணுத்தையும் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சின்னு வந்துடலாம். கொஞ்சம் பச்சை பட்டாணி, வெங்காய தக்காளி, ஏலக்காய், அவ்வளோதான். இதில் நல்லா மய மையாக அரைச்சின்னு வந்துடலாம். மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா. நம்ம கொஞ்சமாக தயிர் ஊற்றி அரைச்சிக்கலாங்க. தண்ணி ஊற்றி அரைக்கிறதுக்கு பதில் கொஞ்சம் தயிரே ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மய மையாக அரைச்சின்னு வந்தாச்சு. நம்ம சட்டு போட்டுன்னு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம சோம்பு, பட்டை இலைலாம் வேணாங்க, இந்த இலைலாம் வேணாம், இந்த பட்டை, இந்த ஏலக்காய், அவ்வளோதான். நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. நம்ம தக்காளியும் சேர்த்து அதோட வதக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்ம அது வரல வெயிட் பண்ணலாம். அதோட நம்ம பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். நான் வீட்டிலே கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். மிளகாவும் தனியாவும் சேர்த்து நம்ம அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. எந்த ஒரு தூளும் வேண்டாம், கொஞ்சம் ஒன்றரை ஸ்பூனாகவே சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச காளானை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கிளறி நம்ம மசாலாலாம் அதிலோட சேரட்டும். ஒரு ஒரு நிமிஷம் நம்ம அதை வேக விடலாம் மசாலாவோட. பார்த்திங்கன்னா நல்லா காய் ஓரளவுக்கு வெந்திருக்குங்க பாருங்கள். மசாலா எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். நான் வீட்டு அரிசி தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கால் ஹவர் ஊற வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா மிக்சியை கழுவுன தண்ணி தான் வச்சுருக்கேன், அளந்து வச்சுருக்கேன். நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நாலரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு பார்த்திங்கன்னா கொதிக்குது. நம்ம அரை எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம்.
ஐயோ, இப்போ குக்கரை மூடி போட்டுடலாங்க. எப்பயுமே அரிசி போட்டோடனே இதை போடக்கூடாது. நல்லா கொதித்து ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஒரு அரை வேக்காடு வெந்த பிறகு நம்ம போட்டோம்னா சாப்பாடு உடையாமல் பல பலன்னு வரும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ரெ ஒரு மூணு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிடலாம், சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டிட்டு கொஞ்சம் டேஸ்ட்டும் பண்ணி பார்க்கலாம். அடி எல்லாம் அடி பிடிக்காமல் இருக்குது. நல்லா இந்த வாட்டி சூப்பராக வந்திருக்கு சாப்பாடு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லஞ்ச் பாக்ஸ் கட்டியாச்சு, கொஞ்சம் டேஸ்ட்டுக்கும் சாப்பிட வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்றதுக்கு பழைய கஞ்சி ஊறுகாய் மிளகா வறுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் ரெண்டு பாக்ஸாக கட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க.